தளபதி விஜய் அவர்களோட கடைசி படம் யார் டைரக்ட் பண்ணுவா, யார் டைரக்ட் பண்ணுவான்னு எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில் நிறைய பேரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு வருது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் அவர்களை வந்து ஒரு 100க்கு ஒரு 70% பார்த்தீங்கன்னா உறுதி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தொடர்ந்து இவருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் இருந்தார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யா அவர்களோட ப்ரொஜெக்ட் பண்ண போயிட்டார், அவரும் இல்லை. கடைசியாக வந்து தளபதி அவர்களோட யார் பண்ண போகிறா அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் வந்து 3 பேரை வச்சுருந்தாங்க. ஒன்று ஹெச் வினோத், இன்னொன்று அட்லி மற்றும் வெற்றிமாறன். இதில் வந்து ஹெச் வினோத் அவர்களுக்கு 70% பார்த்தீங்கன்னா முன்னணி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாத்தையுமே தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு விஷயம் வந்து ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அட்லி அவர்களும் வெற்றிமாறன் அவர்களும் தளபதியோட அடுத்த படம் பண்ண போகிறதா அப்படின்ற ஒரு இதில் லிஸ்ட்டில் இருந்தாங்க இல்லையா, அதில் வந்து வெற்றிமாறன் அவர்கள் வந்து இல்லை அப்படின்னு ஒரு அஃபிஷியல் அப்டேட் வந்திருக்கு. அதுக்கு வெற்றிமாறன் அவர்கள் ராகவா லாரன்ஸோடு சேர்ந்து அடுத்ததாக ஒரு படம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் அவர் அடுத்தடுத்த ஷெட்யூல்ஸ்லேயே ரொம்ப பிஸியாக இருக்கனால தளபதி அவர்களோட கடைசி திரைப்படத்தை இயக்க போகிறது இந்த லிஸ்ட்டில் வெற்றிமாறன் அவர்கள் இல்லை. அவர் ஒஃபிஷியல் அப்டேட்டாக அவர் வேறொரு படத்துக்கான அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ஒரு சோகமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தளபதி ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹார்ட் பிரேக்கான விடயமாக தான் இருந்திருக்கு. தளபதி ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்த ஒரு தருணம் வந்து இந்த டைரக்டரோட பண்ணணும் அந்த டைரக்டரோட பண்ணணுன்ற லிஸ்ட்டில் இருக்கும்போது அந்த லிஸ்ட்டில் இருந்து இப்போ நிறைய பேர் போனாலும் கடைசி இப்போ வெற்றிமாறன் இல்லைன்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம். ஸோ எனிவேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் லாஸ்ட்டாக பக்கெட் லிஸ்ட்டாக இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு பேர்கள் தான், ஒன்று அட்லி, இன்னொன்று ஹெச் வினோத். இந்த ரெண்டு பேரில் யார் தான் அந்த தளபதி அவர்கள்ட்ட கடைசி படத்தை இயக்க போகிறாதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.